ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் சட்டுன்னு செய்கிற மாதிரி ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக தேடிட்டுருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தினையரிசி பொங்கல். அதுக்கு ஒரு கப் தினையரிசி, அரை கப் பாசிப்பருப்பு போட்டுட்டு ஊற வச்சிடுங்க டென் மினிட்ஸ்க்கு. நல்லா ஊறினதுமே வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப்புக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ ஒன்றரை கப்புக்கு நான் நாலரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவு சால்ட்டு, மஞ்சள், பெருங்காயத்தூள் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வேக வச்சுடுங்க மூணு விசில் விட்டு. தாளிப்புக்கு கடுகு, சீரகம், மிளகு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டுட்டு தாளித்து சாதத்தில் போட்டு கிளறி பரிமாறினீங்கன்னா டேஸ்டியான ஹெல்த்தியான தினையரிசி பொங்கல் ரெடி. இதுக்கு நான் எப்போவுமே செய்கிறது நிலக்கடலை சட்னி. இந்த காம்பினேஷனே அட்டகாசமாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். சட்னியோட ரெசிபி வேணுங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.